சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்தும் பொற்றமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேய்த்தும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது ஏற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்த எற்றைக்கும் ஏழ் பிறவிக்கும் தன்னோடு உற்றோமேயவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்றே நங்கமங்கள் மாற்றலோரும் பாவாய். ஆ கடல் கடைந்த மாதவனை கேசவனே திங்கள் திருமுகத்து சேழிழைய செந்நிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தபாமே பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலா எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்
திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இன்று நாம் இரண்டு பாசுரங்களை அனுபவிக்க இருக்கிறோம். சித்தஞ்சிறுகாலே வங்கக்கடல் கடைந்தா என்கிற இரண்டு பாசுரங்கள். சித்தஞ்சிறுகாலே என்கிற பாசுரத்திலே பகவானுக்கு பண்ணக்கூடிய தொண்டே பலன் என்று காட்டுகிறாள். அதாவது கண்ணன் இவர்கள் பறை கற்கிறார்கள் பறை கற்கிறார்கள் என்று அவர்களிடத்திலே பறை எடுத்துன்னு வரான். காதங்கார்த்தால கண்ணனை போய் பார்த்தா பகல் நேரத்திலையும் பார்க்க முடியாது. எப்ப கண்ணனை பார்க்க முடியும்னால் பாதுராத்திரி போனா தான் பார்க்க முடியும். சித்தஞ்சிறுகாலே காதங்கார்த்தால போனாதான் பார்க்க முடியும். அதாவது சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய், உன்னுடைய திருவடியை போற்றும்படியான பொருள் என்ன என்று கேட்பாயாக. பெற்றம்மைற்றுண்ணும் குலத்தில் பிறந்து நீ பசுக்களை மேய்க்கும் குலத்திலே பிறந்து குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. அதாவது நீ எங்களுடைய தொண்டை பெறாமல் போக முடியாது. அப்படி என்னால் உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்றச்சே அவன் பறைதானே வேண்டும்னு ஒரு பறையை எடுத்துனதுக்கு ஆரம்பிக்கிறான். இந்த பறை அல்லே தாத்பரிய ஞானம் இல்லாதவனே, உனக்கு பசும் பின்னாடி போற உனக்கு ஞானமே இல்லையா? நாங்க பறை பறை பறைன்னு இத்தனை நேரம் சொன்னது இந்த பறை இல்லை. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் முந்தன்னோடு உத்தோமையாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் என்கிற தொண்டு, தனக்கேயாக எனை கொள்ளுமைதே என்கிற கைங்கரியமாக ஆகிற தொண்டு, அதுதான் பறை. உனக்கே நாமாட்செய்வோம். அப்படிப்பட்ட உனக்கு பண்ணும்படியான தொண்டிலே ஆனந்தம் உனக்கு மட்டுமே இருக்க வேணுமே வழிய எனக்கு எங்களுக்கு இருக்கக்கூடாது. படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று குலசேகர ஆழ்வார் காட்டினபடி நம்மாழ்வார் சொல்றார், எம்மா விட்டு திறமும் செப்பம், என் ஆனந்தத்துக்காக நீ நரகம் கொடுத்தாலும் தகும், உன் ஆனந்தத்துக்காக க்ஷமிக்கணும், உன்னுடைய ஆனந்தத்துக்காக எனக்கு நரகம் கொடுத்தாலும் தகும், என் ஆனந்தத்துக்காக மோட்சம் கொடுத்தாலும் வேண்டாம்னு சொன்னாரே. அப்படிப்பட்ட ஒரு நிலை அவனுடைய ஆனந்தத்துக்காகவே தொண்டு என்று காட்டப்படுகிறது தான் அவனானந்தத்துக்காக தொண்டு என்கிற கைங்கரியம் பரசமிருத்தியேக பிரயோஜனமாக சேஷியினுடைய முகமலர்த்திக்காக மட்டுமே தொண்டு என்கிற கைங்கரியமே பரார்த்த கைங்கரியமே நமக்கு பிரதானம். அவனுடைய முகமலர்த்திக்காக மட்டுமே நம்முடைய தொண்டு, இதுதான் பலன். வழியும் அவன், அவனுடைய தொண்டு அவன் முகமலர்த்திக்கான தொண்டுதான் பலன் என்று சொல்லுகிறாள். ஆக 29 பாசுரங்களாலே கோபிகையாக பாடின ஆண்டாள் 30வது பாசுரமான வங்கக்கடல் கடைந்தாய் என்கிற பாசுரத்தாலே பலன் சொல்லுகிறாள். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, கடலை கடைந்தான் மாதவனானான். கடல் கடைந்ததனாலே அந்த கடலிலே விண்ணவர் அமுதில் வரும் பெண்ணமுதை உண்டான் பெருமான். பிராட்டி ஆவிர்பவித்து பெருமானுடைய திருமார்பிலே ஏறி அருளுகிறார். அதே போல மாதவன், அதனால் மாதவன் கேசவன் கடல் கடைகிற போது ஆமையான கேசவனாயித்தே அந்த எம்பெருமானுடைய முடியானது அப்படி அசைந்ததாம். மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்னிரஞ்சு, இவர்கள் சென்று இறைஞ்சு இவர்கள் கைங்கரியமாகிற தொண்டை பெற்றார்களா அப்படின்னால் பெற்றார்கள். எங்கு தெரிகிறது அப்படின்னால் அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை பறை கொண்டார்கள் என்று காட்டப்படுகிறது. பறை பெற்றுவிட்டார்கள். அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலர் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. இது எப்படிப்பட்டதுன்னா தமிழ் பாக்கள், இனிமையான பாக்கள், பட்டர்பிரான் கோதை என்று ஆச்சாரிய சம்பந்தத்தை இட்டு எனக்கு கண்ணன் நான் பாடினேன்றதுக்காக வர வேண்டாம், எங்க அப்பா பூச்சூடவாராய் காப்பிடவாராய்னு கூப்பிடுவார், அப்ப பாத்துக்கிறேன்னு சொல்லி ஆச்சாரிய சம்பந்தத்தையும் சொல்லி சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமே. இதுல ஒன்று தப்பினால் கூட பேரிழவாகிவிடும். ஒன்று தப்பினா என்ன சுவாமி தப்புன்னா ஒரு பாசுரமும் தப்பக்கூடாது. முதல் பாசுரம் தெரியலன்னால் பிராபிய பிராபக சங்கிரகம் தெரியாமல் போய்விடும். ரெண்டாவது பாசுரம் தெரியலன்னால் கிருத்தியா கிருத்திய விவேகம் தெரியாமல் போய்விடும். மூணாவது பாசுரம் தெரியலன்னால் திருநாம வைபவம் தெரியாமல் போய்விடும். நாலாவது பாசுரம் தெரியலன்னால் பாகவத வைபவம் தெரியாமல் போய்விடும். அஞ்சாவது பாசுரம் தெரியலன்னால் பிரம்ம வித்யா பிரபாவம் தெரியாமல் போய்விடும். ஆறாவது பாசுரம் தெரியலன்னால் அர்ச்சாவதார வைபவம் தெரியாமல் போய்விடும். ஏழாவது பாசுரம் தெரியலன்னால் சேஷத்துவ வைபவம் தெரியாமல் போய்விடும். எட்டாவது பாசுரம் தெரியலன்னால் ஞானி வைபவம் தெரியாமல் போய்விடும். ஒன்பதாவது பாசுரம் தெரியலன்னால் பாரதந்திரிய நிஷ்டர் வைபவம் தெரியாமல் போய்விடும். பத்தாவது பாசுரம் தெரியலன்னா சித்தோபாய நிஷ்டர் வைபவம் தெரியாமல் போய்விடும். 11வது பாசுரம் தெரியலன்னால் ஸ்வதர்மானுஷ்டான நிஷ்டர் வைபவம் தெரியாமல் போய்விடும். 12வது பாசுரம் தெரியலன்னால் கைங்கரிய நிஷ்டர் வைபவம் தெரியாமல் போய்விடும். 13வது பாசுரம் தெரியலன்னால் ஞானத்தின் வைபவம் தெரியாமல் போய்விடும். 14வது பாசுரம் தெரியலன்னால் வாக் வைபவம் பேச்சின் வைபவம் தெரியாமல் போய்விடும். 15வது பாசுரம் தெரியலன்னால் பாகவதாபச்சாரத்தினுடைய கிரௌரியம் தெரியாமல் போய்விடும். 16வது பாசுரம் தெரியலன்னால் ஆச்சாரிய வைபவம் தெரியாமல் போய்விடும். 17வது பாசுரம் தெரியலன்னால் நித்தியசூரி வைபவம் தெரியாமல் போய்விடும். 18வது பாசுரம் தெரியலன்னால் பிராட்டி வைபவம் தெரியாமல் போய்விடும். 19வது பாசுரம் தெரியலன்னால் புருஷகார வைபவம் தெரியாமல் போய்விடும். 20வது பாசுரம் தெரியலன்னால் புருஷகார கிருத்திய வைபவம் தெரியாமல் போய்விடும். 21வது பாசுரம் தெரியலன்னால் வேத வைபவம் தெரியாமல் போய்விடும். 22வது பாசுரம் தெரியலன்னால் கட்டாட்ச வைபவம் தெரியாமல் போய்விடும். 23வது பாசுரம் தெரியலன்னால் நடையழகு தெரியாமல் போய்விடும். 24வது பாசுரம் தெரியலன்னால் மங்களாசாசன வைபவம் தெரியாமல் போய்விடும். 25வது பாசுரம் தெரியலன்னால் பிராபிய வைபவம் தெரியாமல் போய்விடும். 26வது பாசுரம் தெரியலன்னால் பரமசாமியா பத்தி தெரியாமல் போய்விடும். 27வது பாசுரம் தெரியலன்னால் முக்தபோகம் தெரியாமல் போய்விடும். 28வது பாசுரம் தெரியலன்னால் சித்தோபாய வைபவம் தெரியாமல் போய்விடும். 29வது பாசுரம் தெரியலன்னால் கைங்கரிய வைபவம் தெரியாமல் போய்விடும். 30வது பாசுரம் தெரியலன்னால் இது எதுவுமே தெரியாமல் போய்விடும். அதனாலே சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இதை 30ம் தப்பாமல் சேவிப்பவர்கள் நற்கன்றுக்கிறங்கும் தேனு தோல்கன்றுக்கும் இறங்குமா போலே என்று ஆண்டாளுக்காக இறங்கின எம்பெருமான், ஆண்டாளாகிற நல்ல பசுவுக்கு இறங்கின எம்பெருமான் அதன் தோலான திருப்பாவை போர்த்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு ஆண்டாளாகிற கன்றுக்கு அது நற்கன்று, நாம் தோல்கன்று என்ன திருப்பாவை சொல்றதுனால இந்த தோல்கன்றுக்கும் இறங்கும் எத்திரத்தும் இன்பம் அங்கும் இங்கும் எங்குமாகுமே என்று இன்பம் எங்கும் தொலைக்கும் என்று காட்டியிருக்கக்கூடிய தத்துவம். ஆக திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்தை ஓரொரு நாள் ஓரொரு பாசுரம் விகிதமாக இந்த லிப்கோ நிறுவனத்தாராலே உங்கள் அனைவருக்கும் அடியேன கொண்டு விண்ணப்பிக்க வேணும் என்று அவர்கள் அடியேன நியமித்தார்கள். அவ்வாறாக அவர்கள் ஆணையை சிரமேற்று ஏதோ ஒரு சில வார்த்தைகள் பிதத்தியிருக்கிறேன். இதிலே திவலையாவது நன்மை இருக்குமேயாயின் அது அடியனுடைய ஆச்சாரியவர்களை சாரும். இதிலே ஏதேனும் தவறு இருக்குமேயாயின் அது அடியனுடைய மந்தமதி. அதையும் க்ஷமிக்க பிரார்த்தித்து அமைகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்திர் முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம்.